அம்மா, அந்த சிதம்பரத்தை பழி வாங்குறதுக்காக தேவிய வேண்டான்னு ஒதுக்கிட்டேன். பட் அதுக்காக இன்னொரு கல்யாணம் நான் பண்ணிக்கிறதுங்கிறதுலாம் வந்து அம்மா அது பாவம்மா, பெரிய தப்பு. வேண்டாம். தெரிஞ்சே தப்பு மேல தப்பா நாம பண்ண வேண்டாம். சொன்னா கேளுங்க. இன்னொரு கல்யாணம் சரி விடுங்க, நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு என்னம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? பண்ணிக்கிறேன். ஆனா இப்ப இல்ல, அப்புறமா. ஓகே?
கதிரு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க தயாரா இல்ல. என் முடிவுல இருந்து நான் மாற மாட்டேன்.
ஆமாமா, நீங்க மாற மாட்டீங்க. ஆனா என்னால மாற முடியலையே அம்மா. வாழ்க்கையில வந்து ஒரு நியாயம் இருக்கணுமா, நிம்மதி இருக்கணும் அம்மா. நான் வாழ்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்
நான் வாழ்றதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும்ல. நீ இந்த கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் வாழ்றதுல அர்த்தமே இல்ல கதிரு.
அம்மா.
ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு நான் பல வருஷம் உயிரோட இருக்கணும். உன்னை இப்படியே பார்த்து பார்த்து நான் மனசுக்குள்ளே வெந்து வெந்து சாகறதுக்கு நான் எதுக்கு ஆபரேஷன் பண்ணிக்கணும்? எதுக்காக உயிரோட இருக்கணும்?
அம்மா
விடுறா, வேண்டாம். நீ சுயநலவாதியா இருக்க. உன் அப்பா மேல உனக்கு பாசம் இல்ல, உன் அம்மா மேல உனக்கு அக்கறை இல்ல. நீ அப்பாவை மறந்துட்ட. அவரோட இழப்பு உன்னை பாதிக்கல, அதை நீ உணரல. விட்டுடு. எப்பவோ அப்பா செத்துட்டாரு, இப்ப எதுக்கு அவரை நினைக்கணும்? இப்ப எதுக்கு அவருக்காக நாம சிதம்பரத்துக்கிட்ட விரோதத்தை காட்டணும்? நீ கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். எனக்கும் ஆபரேஷன், மருந்து, மாத்திரை எதுவுமே வேண்டாம்.
அம்மா,
நான் இருக்கிற வரைக்கும் உன் கூடவே இருந்துட்டு போயிடுறேன்.
என்னம்மா?
அதுவும் உனக்கு இடைஞ்சலா இருக்குன்னா சொல்லிடு. இப்பவே நானும் என் தம்பி கிளம்பிடுறோம்.
அம்மா
எந்த மண்ணுல நான் பிறந்தேனோ, எந்த மண்ணுல நான் ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தேனோ, அந்த மண்ணுலயே, அந்த மண்ணோட மண்ணாவே நான் போய் சேர்ந்துடுறேன்டா, சேர்ந்துடுறேன்.
அம்மா அம்மா, என்னம்மா பேசுறீங்க அம்மா? மாமா என்ன மாமா இவங்க இப்படி பேச? மாமா மாமா.
அக்கா அக்கா அக்கா, என்னக்கா கனவு கண்டுட்டு இருக்கியா? ஏங்கா உண்மையை சொல்ல வெக்கமா இருக்கா? கதிர் மாமா பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காரு. அத்தைக்கு உன்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த சந்தோஷத்துல கற்பனையில மிதக்கிறேன்னு ஒத்துக்கியேன்.
இல்ல கயல், நான் அப்பாவை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பா ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. இன்னைக்கு கடை கூட திறக்கல, லீவ் விட்டுட்டாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுல சந்தோஷம் வந்திருக்கு. பால் பாயசம் செஞ்சு வை, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்காரு. இந்தா பால் பாயசம் சாப்பிடு.
வேணாண்டி, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப thanks. கம்ம கம்ம நெய் வாசனை, எனக்கு எச்சி ஊறுது. நான் சாப்பிட்டுக்கிறேன். அக்கா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
ஆ,
நானே கேட்கணும்னு நினைச்சேன். அப்பா வேற மலர்கிட்ட சந்தோஷமா பேச்சு கொடு, நீ கேட்டுப்பாருன்னு சொல்லிட்டு போனாரு. அதான் உன்கிட்ட கேட்கலான்னு.
என்ன விஷயம் கயல்?
பிளான் எதுவும் பண்ணல, முன்னாலேயே உன்கிட்ட சொல்லவும் இல்லை. திடீர்னு அலங்காரம் பண்ணி புது புடவை கட்டி தண்டபாணி அங்கிள் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கதிர் மாமா வருவாரு, அவரை நல்லா பார்த்துக்கோ, அவர் தான் நீ கட்டிக்க போறாருன்னு அப்பா சொல்லிட்டாரு. பொண்ணு பார்க்குற விஷயமும் அழகா முடிஞ்சிடுச்சு. உண்மையிலேயே உனக்கு கதிர் மாமாவை பிடிச்சிருக்கா?
என்னக்கா பதில் சொல்லு. பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
நான் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். என் கையில் உனக்கு அம்மா முகம் ஞாபகம் இருக்கா?
போட்டோல பார்த்துருக்கனே.
நான் நேர்ல பார்த்த ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்க சான்ஸே இல்லை. அப்போ நீ கை குழந்தை. ஆனா எனக்கு ஞாபகம் இருக்கு. அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க. எப்பவும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கோவமே வராது. அம்மா நல்ல ஃபேரா இருப்பாங்க. அதான் அப்பாவை கருப்பட்டி கருப்பட்டின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அம்மானா அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா திடீர்னு ஒரு நாள் இறந்து போனதும் அப்பா ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. உன்னையும் என்னையும் வசந்தி அத்தைக்கிட்ட கொடுத்துட்டு அப்பா அழுதுகிட்டே இருந்தாரு. 16ஆம் நாள் காரியம் முடிகிற வரைக்கும் அப்பா சாப்பிடக்கூட இல்லை. அதுக்கப்புறம் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு நாள் அப்பா கிட்ட 2 பொட்டு பிள்ளைய பெத்து வச்சிருக்க, உன்னால வளர்க்க முடியாது, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கன்னு டார்ச்சர் பண்ணாங்க. ஆனா அப்பா அந்த நிமிஷமே முடிவெடுத்து நம்ம 2 பேரையும் தூக்கிக்கிட்டு இங்க Chennai க்கு வந்துட்டாரு. நம்ம 2 பேரையும் வளர்க்க அப்பா எவ்வளவோ கஷ்டப்பட்டாரு தெரியுமா? அம்மா இல்லைன்னு நினைக்க கூடாது, உனக்கும் உன் தங்கச்சிக்கும் அம்மாவும் நான் தான் அப்பாவும் நான் தான்னு அடிக்கடி சொல்லுவாரு. அப்பா கஷ்டப்பட்டு நான் பார்த்திருக்கேன். ஆனா கவலைப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அதுவும் இப்ப கொஞ்ச காலமாதான் எனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு அவர் மனசுல பெரிய கவலை வந்துருச்சு. அவரு எனக்காக நிறைய மாப்பிள்ளை பார்த்தாரு. ஆனா யாரையும் அப்பாவுக்கு பிடிக்கல. அவசரப்பட்டு யாரோ ஒருத்தனுக்கு என்னை புடிச்சு கொடுக்கவும் அப்பாவுக்கு இஷ்டம் இல்லை. எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், வரவன் நல்லவனா என்னை நல்லபடியா வச்சு காப்பாத்துறவனா இருக்கணும்னு அப்பா உறுதியா இருந்தாரு. இப்போ கதிர் மாமாவுக்கு என்னை கட்டி கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா
என்னக்கா நிறுத்திட்டு?
அதுக்கு காரணம் முருகேசன் மாமா மேல அப்பா வச்சிருந்த பாசம், ராஜேஸ்வரி அத்தை மேல அப்பா வச்சிருக்கிற மரியாதை, கதிர் மாமா மேல அவருக்கு வந்த நம்பிக்கை. இத்தனை இருக்கும்போது நான் பிடிக்கலன்னு சொல்வேனா?
அக்கா, கதிர் மாமா நல்லவர் தான், அது ஓகே. செகண்ட் ஒய்ஃபா போறது உனக்கு கஷ்டமா இருக்காதா? அதை நீ ஃபீல் பண்ணலையா? யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா உனக்கு வருத்தமா இருக்காதா?
யார் என்ன சொன்னா என்ன, நான் யாருக்காகவும் வாழ போறது இல்லையே, அப்பாவோட ஆசைக்காக தானே வாழ போறேன். தண்டபாணி அங்கிள் வீட்ல நான் கதிர் மாமாவை கவனிச்சதை விட அப்பா முகத்தை தான் அடிக்கடி பார்த்துட்டு இருந்தேன். நான் என்ன சொல்வேனோ ஒத்துப்பேனோன்னு அப்பா தவிச்சிட்டு இருந்தது அவர் முகத்திலேயே தெரிஞ்சது. கதிர் மாமாவை நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் அப்பா முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். அதை பார்த்ததும் எனக்கு அழுகையே வந்துருச்சு. நமக்காக அப்பா எவ்வளவு பாடுபட்டிருப்பாரு. எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது தான் அப்பாவுக்கு சந்தோஷம் கொடுக்கும்னா ரெண்டாம் தரமா இல்ல, அவர் எத்தனையாவது தரமா பூ சொன்னாலும் நான் ரெடி. அப்பா சந்தோஷத்தை விட வேற என்ன சந்தோஷம் இருக்கு? கதிர் மாமாவை கட்டிக்க நான் சந்தோஷமா சம்மதம் சொன்னேன்னு அப்பா கிட்ட சொல்லிடு.
அக்கானா அக்காதான், சூப்பர் அக்கா.
தேவிச்செல்லம், மாப்பிள்ளைய பாத்தியா? மாப்பிள்ளை என்னடா சொன்னாரு? கல்யாண நாள் அவருக்கு ஞாபகம் இருந்துச்சா? உன்கிட்ட நல்லா பேசினாரா?
பேசினாரு சித்தி.
கடவுளே. செல்லம், மாப்பிள்ளை என்னடா சொன்னாரு? நீ வீட்டுக்கு கூப்பிடலையா அவரை?
இல்ல, கூப்பிட்டேன்.
என்ன சொன்னாரு? இங்க வர சங்கடப்பட்டுக்கிட்டாரா? உன் மாமியார பாத்தியா? அவங்க உன்கிட்ட நல்லா பேசினாங்களா செல்லம்?
சித்தி, எனக்கு கொஞ்சம் தாகமா இருக்கு, சில்லுன்னு தண்ணி கொடுக்குறியா?
ச்சே, நான் ஒருத்தி வந்தவள வாசல்ல நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். நீ உள்ள வாடா, வா வா செல்லம்.
தேவி செல்லம், நீ அங்க போனது கூட நல்லதா போச்சு. நான் கூட ரொம்ப பயந்துட்டே தான் இருந்தேன், என்னவோ நீ திடுதிப்புன்னு போறேன்னு சொல்றியேங்கிறதுக்காக. சரி சரி, நீ இங்க உட்காரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், சரியா?
ம்.
செல்லம், தண்ணிய குடிக்கும்போது மடக்கு மடக்குன்னு குடிக்காத, மெதுவா வாய வச்சே குடி. ஏன்னா வாய் வயிறுமா இருக்கும்போது பொறையேறக்கூடாது, அதான் சொன்னேன். இந்தா குடிடா. திரும்பவும் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, அப்படி அவங்க ஏதாவது சொல்லிட்டா நீ மனசு ஒடிஞ்சு போயிடுவியேன்னு என் மனசெல்லாம் அடிச்சுக்கிச்சுடா. மாப்பிள்ள நல்லவர் தான், ஏதோ நம்ம போராத காலம்தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இனிமே எல்லாமே சரியா போயிடும்டா, நீ கவலையே படாத. அதான் உன் கூட மாப்பிள்ள பேசிட்டார்ல, இப்பதான்டா என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. வாங்க மாமா.
தேவி, உனக்கு என்னாச்சுமா?
ஒன்றும் இல்லைப்பா.
ஏய் சொல்லுடா.
கோச்சுக்கிட்டாங்களா?
கோவம் யாரு?
தேவி சொல்லுமா, என்கிட்ட இருந்து மறைக்காத. இன்னும் அவங்க அப்படியே தான் இருக்காங்களா? மாறவே இல்லையா?
ஐயோ இல்ல மாமா, அவங்க ரொம்ப சந்தோஷமா பேசினாங்களாம். நம்ம மாப்பிள்ள நம்ம செல்லத்துக்கு.
சொல்லுமா, இன்னும் உங்க கோபம் தீரலையா?
கோவமா தான் இருக்காங்க. ஆனா கதிர் மனசு மாறிடுவார்னு நினைச்சேன். அத்தை கதிர்க்கு இன்னொரு கல்யாணம் ஏற்பாடு பண்ற.
என்னடி சொல்ற? மாப்பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணமா? நிஜமாவா சொல்ற?
பொண்ணு கூட பார்த்துட்டாங்க. யாரோ அவங்க ஊர்க்காரங்களா சோமு அவரோட பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்காங்களா?
என்னம்மா இதெல்லாம்? என்னடா இது? என்ன நடந்துகிட்டு இருக்குது? என்ன அக்கிரமம் இது? புத்தி இல்ல அவனுக்கு? வாய்க்கிளிய பேசுவான்ல, நியாயம் அநியாயம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. இது அநியாயம்னு தெரியல அவனுக்கு? குத்துக்கல் மாதிரி கட்டணம் இங்க உட்கார்ந்து இருக்கிற, வயத்துல அவன் குழந்தை வேற சுமந்துக்கிட்டு இருக்கிற, என்ன தைரியத்துல அவன் போய்? என்னம்மா அவனுக்கு பைத்தியம் கித்தியம் பிடிச்சு போச்சா?
தேவி, இதுக்கு கதிர் ஒத்துக்கிட்டாரா?
அவர் ஒத்துக்காமையா பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காங்க.
கதிர் அம்மா தானே பொண்ணு பார்த்தாங்க.
அம்மா மட்டும் இல்ல, அம்மாவோட சேர்ந்து இவரும் போய் பொண்ணு பார்த்து சம்மதம்னு சொல்லி.
Enough! Enough is enough. அப்பா அவங்க ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, ஓவரா போயிட்டு இருக்காங்க. It's high time we do something. இப்படி எல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது. I'll bloody go.
Santhosh, அவசரப்படாதீங்க. நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும்.
யோசிக்கணுமா? என்ன யோசிக்கணும்? என்ன யோசிக்கணும்னு கேட்குறேன். நம்ம இங்கெல்லாம் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்போம், அவங்க யோசிக்காம என்ன பண்ணிட்டு இருப்பாங்களா? They are exceeding the damn bloody limits.
அந்த அம்மா கிராமத்துக்காரங்க, சட்டம் தெரியாம கோவத்துல என்னென்னமோ பண்றாங்க. நான் போய் பேசுற சந்தோஷ், முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாம் கல்யாணம் பண்றது எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் விளக்கமா சொல்றேன்.
அந்த பாக்கு தான் அறிவில் அவங்க தாங்க. ஓகே, இவனுக்கு எங்க போச்சு புத்தி? டேரக்டர்ல பெரிய ஃபிலிம் டேரக்டர்ல அறிவில் அவனுக்கு. நீ எதுக்காக திரும்ப திரும்ப போனோம்? ஓ, என்ன பேச போற? போதும், நீ பேசுன வரைக்கும் போதும்.
சந்தோஷ், கோவப்படுறது நல்லதில்ல. அப்படியே கோவப்பட்டா நாம எந்த முடிவுக்கும் தயாரா இருக்கணும். இது தேவி வாழ்க்கை, அவளோட எதிர்காலம்.
அவனோட எதிர்காலத்தில் அக்கறை இருக்கிறத நானும் கத்திட்டு இருக்கேன். சரி, ஓகே ஓகே, நீங்க உங்க இஷ்டம், நீங்க பொறுமையா யோசிங்க. வேணா ஒன்று பண்ணுங்க, எல்லாரும் போய் ஒருத்தர் உங்க காலை விழுங்க போங்க. அவங்க தப்பு பண்றாங்கன்னா அதோட பெரிய தப்பு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
போமா.
செல்லம், வாடா, வா.